எனக்கு பயமாக தான் இருக்கு. ஆனாலும் ஒரு சைட்டால் சொல்லுது என்ன இதெல்லாம் பெரிய டெஸ்ட்டோ, இது எவ்வளோ பெரிய டெஸ்ட் எல்லாம் இருக்குன்ற மாதிரி சுக்கண்டு முடிக்கலாம் வாங்கி இருக்கு. ஆனால் லைக் பழக்கம் இல்லாத புது இடத்துக்கு போகிறோம். அதாவது இங்கே எதிராக என்ன மணிக்கு ஆகட்டும், ஏன்னா இங்கே பக்கத்தில் ஒரு தரம் லைக் அந்த டேட் இல்லை, பக்கத்தில் டேட் இல்லை, ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு தான்
ஆனா என்ன மாதிரி
அதெல்லாம் பாஸ் பண்ணத்தானே வேணும் பேருந்து.
உங்களோட முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே.
அதெல்லாம் பாஸ் பண்ண.
அடுத்த ரெடியா இருங்க. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா இங்கே நாங்கள் தேடினாங்க என்ன எங்களுக்கு கிடைக்கல.
இங்கே கிடைக்காது.
ஸோ இங்கே
ஏனென்றா இந்த இடங்கள் பிஸியான இடம்.
அப்பாயின்மெண்ட் கிடைக்காதால நாங்கள் எங்கே போகிறோம்னா பெல்பில். இதில் ஒரு ஒன் ஹவர் எடுக்கணும்னே கிடைப்பேன்.
இப்போ விடிய வெள்ளனேன்றதால
நூற்றி சொச்சம் கிலோமீட்டர் தான் நாங்கள் பார்த்தோம்.
அப்படின்னா கிட்ட
ஒன் ஹவர் எடுக்கும். ஒன் ஹவரில் போயிடுவோம். பாஸ் பண்ணுவாரோ பாஸ் பண்ண மாட்டானோன்றது டவுட்டு தான். பழகி ஜி டூ எடுக்கணும்னா நீங்கள் தூர இடங்களில் போய் எக்ஸாம் எழுதிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னாண்டா எக்ஸாம் கார்டு நீங்கள் ஜி டூ கார்டு நீங்கண்டா ஈஸியாக இருக்கும். ஏன்னாண்டா உங்களுக்கு வேகமாக இது பண்ணலாம்.
வேகமாக எடுத்துடலாம். அதை விட ஆனால் என்ன கொஞ்சம் ரோட்டு கொஞ்சம் கிடு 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 கிடு.
தெருக்கிறோட இதை காய்ச்சி கொண்டு இருந்தால் அதான் ஆயிரும். நீங்கள் பிடிச்சி கொண்டு போவேன். நான் நடு வலிக்கிறேன்.
இங்கே பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைபர் ட்ரக், என்ன ட்ரைபர் ட்ரக், அதாவது அரிதாக தான் பார்க்கறது கனடாவில். நான் வந்ததுக்கே மூணு தான் பார்த்துருப்பேன். இப்போ வீட்டு பக்கத்துலேயே ஒன்று இருக்கு.
வீட்டு பக்கத்தில் சொல்கிற சொல்ல பார்த்தா நாளை தான் போகிறாங்க வீட்டு பக்கத்தில். முதலாவது நீங்கள் இப்போ இப்படி போகிற டைமில் ஃபியூல் கொண்டு பார்க்கணும் கட்டாயம். ஏன் சொல்லுங்க அப்போ
போய் நடுவில் என்ன தம்பி இப்பாட்டி வச்சு கேட்டுங்க, இல்லையாக்கா பெட்ரோல் இல்லை,
கட்டாயம் ஃபியூல் இல்லை. பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு கிலோமீட்டர் ஓடுமா. அதுக்கு என்ன செய்ய முடியுமாண்டா
பெட்ரோல் செட்டு போகலாம்.
பெட்ரோல் சொல்லிட்டு நாங்கள் அங்கே பக்கத்தில் உள்ள பெட்ரோல் செட்டு போவோம். கடவுளே திருப்பி மினக்கெடுத்தாமா மினக்கெடுத்தாமா ஒன் டைமில் பாஸ் பண்ணி விட்டு விடு.
என்ன நான் கும்பிடுவோம், நீ கும்பிடுவோம்,
எனக்கு கொஞ்சம் பயத்தோடாம போகிற போய்க்கே தெரியும் தானே, பயம் இருக்கும் தானே. நேரம் குறைவுன்றாலும் நானும் பழக்கினது சரியான குறைவு. என்ன
நீ குறாய்வு சரியான ஒரு
நான் பழக்கினது சரியான குறைவு. பட் ஆனாலும்
தும்பிக்கை என்ற பேர், தும்பி என்றா சின்ன தும்பி.
ம்
ஆனா தும்பிக்கை வந்து எதுக்கு கிட ஜானகி, பெரிய ஜானகி எப்படி வச்சிருக்கிறோம் பார். தும்பி சின்ன கை, தும்பிக்கை பெருசு.
நீ இந்த பக்கம் முதல் போனியே, போன முறை போனி என்ன மொன்றியால் கோயிலுக்கு போயிருப்ப என்ன?
எங்க மொன்றியல்ல போனோம். நல்லா விடிய வெள்ளனா.
உனக்கு என்ன தோணுது இப்ப? உனக்கு என்ன தோணுது?
எனக்கு என்ன தோணுதுன்னா அவ வந்திருக்க ஒரு இடுக்கு இடுக்கு இடுக்குன்னு தான்.
ஆ
ஆனா என்ன அதை அதை தாண்டினா என்ன ஒரு தரால தடுக்கலாம்.
தன்னை ஒரு தரம் தடுக்கலாம்.
ஓ
அடிச்சு போட்டு தான் பெற ஜீட்டுவோட இப்போ வரைக்கும் காரோட
ஓ அது அதுதான் அடி. ஏண்டா எனக்கு இப்போ ஒரு ஒரு விஷயத்த நான் முதல் முறை செய்யறேன்டா புதுசா, அது எனக்கு திடுக்கு திடுக்கண்டும், அது ஏனோ தெரியாது.
ம் அது எல்லாரும் திருக்கட்டான உனக்கு நீ என்ன பாஸ் பண்ணி பாஸ் பண்ண மாட்டியோ அதை சொல்லு, உனக்கு என்ன தோணுது? அடுத்தது அடுத்தது உனக்கு இப்போ இந்த ஃபீல்
எனக்கு நான் வந்து இருந்த உடனே மைண்டை சும்மா வந்து ஸ்ட்ரெயிட் ஆகினா ஓகே பாஸ் ஆயிடுவேன். இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம் தான். கஷ்டம்னு பாஸ் ஆயிடுவேன் எப்படின்னா நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்கு தானே. அப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ திருப்பியும் எழுதுறானே.
ஓ அதான் நீ எக்ஸாமை திருப்பி போடலாம், அது ஒரு விஷயம் இல்லை, காட்டிட்டு வரலாம் இப்போ வேணுமெண்டா.
ரிவர்ஸ் பார்க்கிங், பேரலல் பார்க்கிங், எல்லா பார்க்கிங்கும் அடிக்கிறதுலாம் தானே. தென் எதுக்கால் திரும்புறேன்?
இதெல்லாம் ஈஸ்டர்ல போடும். முக்கியமாக நீ என்ன ஒன்று கொடுத்துட்டு பார்ப்போம். வந்த உடனே ஒரு நல்ல ஒரு creative good morning, good morning madam, good morning sir, good morning, good morning, how are you என்ற ஒரு
sir வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
good morning how are you என்ற ஒரு வசனத்தை உடனே போடு, ஒரு அடி ஒன்றை போடு.
ஏனெண்டா நான் டிரைவிங் டிரைவிங் டெஸ்ட் போனாக்கள் டிரைவிங்கை பற்றி கதைக்கிறாக்கள் எல்லாம் சொன்னது சார் வந்தா பாஸ் பண்ணி விடுவார், மேடம் வந்தா தான் பிரச்சனை.
அதை ஃபீல் பண்ணி குட்டா இருக்கணும். மேடம் பார்த்து கொண்டு வந்துட்டு உனக்கு ஃபீல் பண்ணி விட போறான்.
அதுதான்
சார்ஜர் போட்டு விட்டது.
அதான் பார்ப்போம் என்னம்மா போகுதுண்டு
அடுத்த இடம் அவையிலடா கொஞ்சம் உங்களை மேடம் உங்களை வடிவா பாப்பினம் பிள்ளை சரியெல்லாம் பாப்பினம் பிள்ளை கூட பொடியங்காண்டா ஓகே அவன் ஓடு வந்தானே என்ற ஒரு சின்ன மைண்ட் செட்டில் விட்டுருவாங்க.
என்னண்டு. ம்
நிறைய நாளை அப்புறம் இந்த ஹைவேல ஈஸ்டில் ஓடுறானுங்க.
களி சொன்னது என்னன்னா முதல் கட்டமே நான் பிரேக் எல்லாம் ஸ்மூத்தா அடிச்சு இதெல்லாம் செஞ்சு வடிவா செஞ்சா பெருசா இது இருக்காதாம், டப்பாட்டு விட்டுருவேன்.
ட்ரக்கும் ஓடி ட்ரக்கு தான் போகிறேன் நான், கர்நாடகா தான் போகணும். அதுவும் தான் நீ எப்பயும் ஸ்டார்ட்ல வடிவா கொடுத்தாண்டா அதுக்கு இம்ப்ரெஸ் ஆயிரும். ஓகே அவன் ஓடுவானு அவனோட மெனக்கெடுத்த கொண்டு வந்து நிப்பாடி போடுகிறான். ஸோ நீ அந்த ஸ்டார்டிங்ல பிழைக்க விட்டாண்டா பிழைக்கும்.
அப்படி என்னன்னா ஸ்டா அந்த ஸ்டார்ட்டு நான் ஒழுங்கா தான் ஓடுறேன், நான் பார்க்கிங்கும் ஒழுங்கா தான் அடிக்கிறேன், நான் பிரச்சனை இல்லை. ஆனா என்ன பார்க்கிங் கொஞ்சம் நேரம் எடுக்கும், அப்ப அது பரவாயில்லை. அது ஏண்டா இவர் வந்து இதை பார்த்துட்டு அடிச்சுட்டு போயிடுவார். நான் வந்து அங்க கண்ணாடியை பார்க்கணும், இங்க கண்ணாடியை பார்க்கணும், இங்க பார்க்கணும்.
நானும் அதை பார்த்து அடிப்பேன், கமலால பார்த்து பழகிட்டு.
இல்ல கமரால பார்க்க நானும் நேற்று இதே அடிச்சேன்னா ஈஸியா கிடந்து ஒரே அடியில அடிச்சு போட்டேன். ஆனா கமரா பார்க்க மாட்டேன்.
ஆனா என்ன என்னதான் சொன்னாலும் அந்த முதல் முதல் லைசன்ஸ் எடுக்க வேணாம், அது ஒரு பதட்டத்துடன் துவாங்க, சும்மா துவாங்க, சரியான பதட்டமா இருக்கும்.
எடுத்து
இதே நித்திரையும் வந்திருக்காது. ஆ அவங்க விட்டுமோ இங்க விட்டுமோ கண்ணெல்லாம் சிவந்திரகு நித்திரை இல்லாம தான் கிடக்கு.
எனக்கு
எனக்கு
சோப்பு போட்டது கண்ணுக்கு.
எனக்கு குளிச்சா கண் உடனே சுவாக்குது.
எனக்கு என்ன தெரியாது, அந்த சோப்பு போட்டா கண்ணுக்கு போகாம வராது.
இவ்வளவு வெறும் அப்புறம் இங்கே போயிருந்தாரு. நான் ட்ரக் நம்ம ட்ரக் எடுத்தாலும் இந்த பக்கம் தான் வாங்க ஓட மாட்டாப்பா.
ஈஸ்ட் ரக்கல
அப்படியா இந்த டயட் இருக்கணும்டாப்பா, டயட் இல்லாம
எது பத்தாயிரம் ஸ்டெப் அம்மா பதினாறாயிரம்.
அம்மா அம்மா ஒரு பக்கம் பார்த்தா ஜிம்மு தான் கூப்பிடுறாங்க.
ம் அவன் என்ன சொல்றா அப்போ ஒன் பண்ணி போட்டு இருந்துட்டா சும்மா சும்மா நடக்கிறதெல்லாம் கவுண்ட் ஆகும்.
நடக்கும்
ஆனா என்ன அதுக்கு இடையிலேயே நாலு தேத்தண்ணி குடிச்சு போட்டேன்.
நடக்கிற கவுண்டாரம் எல்லாம் தானே. நானும் உங்க அம்மாவோட நடக்க போறோம். ஆள் கணக்கு தான் வெளியே தான் போறாங்க போயிடம் போல.
நான் அப்படியே பத்தாயிரம் நடந்தேன். அப்புறம் சும்மா நடந்தாலும் இப்படி பதினாலாயிரம் வந்துருக்கும்.
எப்படி இருக்கு நல்ல ஒரு டாக்கான வெதர். எனக்கு இந்த டாக்கான வெதரை கண்டாலே டாக்கா போயிடும்.
ஏன்னா பிடிக்காது.
எனக்கும் பிடிக்காதான்.
ஆனா ஊர்ல இருக்க எந்த வித ராயனா பிடிக்கும்.
இங்க டாக்கா இருந்தாலும் ஒரு டல் ஃபீல் ஒன்று கொடுக்கும். நல்லா இருக்கும். உங்களுக்கும் அப்படி அந்த ஃபீல் கிடக்கும்ன்றது சொல்லுங்க.
ஆனா ஊர்ல நல்லா இருக்கும், ஊர்ல ஓகேயா இருக்கும்.
நிப்பாரு ஒரு மணித்தியாலமும் நாலு நிமிஷமும் காட்டுது. நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் ஆல்ரெடி ஓடி இருப்போம். ஒரு இருபது கிலோமீட்டர் என்ன
வந்திருக்காது அஞ்சு கிலோமீட்டர் போய்
நோ பத்து பத்தொன்பதாண்டா இங்கே முப்பத்தி ஆறு வந்துட்டு எக்ஸிட். மார்னிங்ல எப்படி இருக்காண்டு பாருங்க. போட்டு வைப் வைப்பில் வைப்பில் கைப்பில் இங்கால டென்ஷனில் இருக்கிறான்னு. ஓகே, இப்போ நாங்கள் இன்னும் ஒரு சொற்ப வினாடிகளில் அபிஷன் ஜி டூ லைசன்ஸ் எடுக்கிறதுக்கான இடத்துக்கு போயிடுவோம்.
நானே பயப்படாட்டி நீ சிரிச்சு சிரிச்சு அந்த சிரிப்பிலே பயப்படுத்துறாரா?
ஏன் பயப்படுறீங்க? என்னது கேட்ட உச்சதான் போகுது.
அதுதான் பிரச்சனை இல்லை.
ஆனா என்ன பெட்ரோல் இல்லாம ரோட்ல அடிக்க போட்டுமே நான் எனக்கு ரீஃபியூல் எடுத்து சொல்லி இப்ப கனடா வாங்கிட்டு வந்து
ஈபியில் ஓடும் தானே,
ஓடாது. அப்படி எல்லாம் அப்படி நாங்க பார்க்கக்கூடாது. பெட்ரோல் முடிஞ்ச நேரத்தில் அடிச்சு விடுவோம்.
பேட்டரியில் அங்க நாலு சார்ஜ் கிட்ட பிரச்சனை.
எனக்கு தெரிஞ்சு வெதரும் டல்லா கிடக்குது, ஆளும் டல்லா இருக்கிறார். பார்ப்போம் என்ன மாப்பிள்ளை செய்ய போறாருன்னு. வெயில் வந்துட்டு வரணும், அதுல நிப்பாட்டி இறக்கி விட்டுட்டு வர போறோம்.
பாட்டு போடும்
நீங்க பார்த்துட்டு கொமெண்ட்ல பேசாதீங்க, அப்படி எல்லாம் கயக்கக்கூடாதுன்னு சொல்லி. என்ன சொல்றது, சில விஷயங்களை நாங்கள் அடிக்கணும் மனசுக்கு.
பைக் பைக் பைப்பில் பெர்ஃபார்மன்ஸ் போடும்.
வைப்பில்ல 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 மித போகணும்.
அந்த பாட்டை போட்டாலே ஃபெயில்.
எல்லாரும் மார்னிங் நல்லா வருவாங்க. அவ்வளவு நானாக வராங்க.
பரவாயில்ல, ஏதோ என்னால பாஸ் பண்ண முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ரோட்டும் கொஞ்சம் பிரச்சனையான ரோட்டா தான் கிடந்தது நான் பார்த்த வரைக்கும்.
நம்பிக்கை இருந்தா சரி.
இருப்பினா
இப்ப என்ன பிரச்சனைனா கார் நடு ரோட்ல நிக்காம விட்டா இல்ல,
எனக்கு நான் முதலெல்லாம் ஜோதிச்சு சிக்னல் எல்லாம் போட்டு அது ஒரு பிரச்சனை தான்.
இப்ப ரோட்ல நிக்காம விட்டா இல்ல, பெட்ரோல் இல்லாம.
நான் நான் என்ன சொல்லுவேன், நான் மைண்ட்ல வச்சுக்கிற ஸ்டாப் சிக்னல் பார்க்கணும், சிக்னல் போடணும், பிரேக்ல தான் கால் இருக்கணும், அச்சிலேட்டர்ல கவனமா தான் வைக்கணும். அவ கேட்டாலும் பிரேக்கில் அவ கதைக்கும் போதெல்லாம் பிரேக்கிலே கால் இருக்கணும்.
அந்த கூகுள் ரிவ்யூல பேட் ரிவ்யூ போட்டிருக்கல, அவ தான் நான் வரவனும் இப்படி இருக்கு.
அதுதானுங்க கூகுள் ரிவ்யூல ஒரு ஆள் போட்டா பிரச்சனை இல்லைங்க. நாலஞ்சு பேர் ஒரு ஆள் பேரை போட்டு அந்த இன்ஸ்ட்ரக்டர் வந்தா முடிஞ்சு கதை. ஒரு ஆள் போட்டு நான் அவன் வரக்கூடாது கூகுள் ரிவ்யூ பார்த்துட்டு போனான். அன்பார்ச்சுனேட்லி அவன் எனக்கு வந்துட்டான்.
அப்படிதான் பெற
வந்து ஃபெயில பண்ணிட்டாவா.
உனக்கும் அப்படிதான் பெற தெரியாது.
ஆறு வந்தாலும் பிரச்சனை இல்லை, நாங்க கார் ஓடினா சரிதானே வடிப்பேன் பார்ப்போம்.
கார் ஓடினா சரி, கார் ஓடினா பாஸ் பண்ணி தருவாங்க, இல்லைன்னா ஃபெயில் பண்ணி தருவாங்க.
ஃபெயில் பண்றதுக்கு அவ்வளோ ரீசன் இல்லை, நான் ஒழுங்கா செஞ்சேன்.
வடிவாக ஓடினா ஓகே, நீட்டாக ஓடணும். சில டைம் அந்த அந்த அவ அந்த ஃபெயில் பண்ணி விடுற ஆள் இருக்குல்ல, அவங்க தான் அந்த டிரைவர்ஸ் மாதிரி தான் பெரிய பஸ் டிரைவர்ஸாக இருப்பாங்க ரோட்டில்.
ம் அதே கொண்டு
ஆனால் கூட தூரம் வந்து போடுறது தான் பிரச்சனை.
அது ஒரு பிரச்சனை தான். அது அதுக்கு அதுக்காகவே பாஸ் பண்ணணும். அங்கால கொஞ்சம் தூரம் என்ன ஒரு நூறு இருநூறு முந்நூறு கிலோமீட்டர் போனா என்ன ஒன்று
முந்நூறு பெல்வில்ல பல விதமான ஆட்கள் இருக்கு. நம்ம நல்ல இயற்கையான இடம், பீச் ஒன்று இருக்குது, நல்ல ஃபேமஸான பீச் ஒன்று.
கலிக்கு ரக்கோடி கனடாவே தெரியும் போல.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ தெரியும். நான் இடங்கள் பழகுறேன் இல்லை, இப்போ கொஞ்ச காலமாக தான் இடம் பழக தொடங்கினேன். அம்மா இடம் பழக மாட்டேன்.
நோர்த் வெஸ்ட் டெரிட்டரி எல்லாம் போனீங்க
சும்மா அடிச்சா அந்த மெப்பை போட்டுட்டு ஏமாத்து தான் கொண்டு சிட்டி கேம் போடுறான், வீட்டு கேம் போடுறான். இப்போ கொஞ்சம் நாளதான் இடம் பழகிட்டேன். கடைசியாக இடம் பழகணும்னு நினைச்சு பழகினான். நல்ல இடம் பெல்பில், நல்ல இடம். அந்த ஃப்ரெண்டாக அந்த வீடுகளும் இருக்கு பெல்பில்ல. நல்ல பெரிய ஏக்கர் கணக்கு வீடுகள் எல்லாம் பெல்பில்ல பெரிய வீடுகள்லாம் இருப்பாங்க. ஆனால் என்ன உங்களுக்கு அந்த என்ன பதில ஓகே, நாங்களே வெளிநாட்டுல வந்திருக்கிறோம், வெளிநாட்டு ஃபீல்டில் இருக்க வேண்டியதானே என்ன கொஞ்சம் ஃப்ரீடம்.
வெளிநாடு. ஆனா என்ன தமிழ் கடைக்கு வேற ஒன்று பண்ணா ஒரு இருநூறு கிலோமீட்டர் வேற ஒன்று அவ்வளோ.
இப்போ எல்லா இடத்துலையும் தமிழ் சாமான் இருக்கு, எல்லா கடையிலும், எல்லா இடங்களையும் தமிழ் கடையில் இருக்கு.
பெல்வில்லேயும் இருக்கு. என்னடா எக்ஸிட்டும் எடுத்துட்டேன் அவளை.
எக்ஸிட் எடுக்க இல்லை, காருக்கு பெட்ரோல் அடிக்க அப்புறம் பெட்ரோல் உனக்கு ஹார்ட் அட்டாக்ல அடிக்கிற அவ்வளோ ரேட்டு.
அப்ப நான் பயந்துட்டு எக்ஸிட் வந்துட்டு அவ கிட்டிட்டேன். அப்படி அப்படி பிரச்சனை இல்லை, நான் ஓடுவேன், பிரச்சனை இல்லை. உள்ள இறங்கி இருக்க பவுக்கம் கொண்டு வேண்டும். பவுக்கம் சாப்பிட்டா தான் அந்த இது வரும் கான்ஃபிடென்ட்.
எனக்கு கூட கூட ஃபீலிங்கிற விளாக்குது கூட கொஞ்சம் அப்படியே கன் பண்ணிட்டுலாம் பெறப்பட்டு அதில் போய் ரக் எடுக்கக்கூடாது.
பவுக்கம் சாப்பிட்டா நீ என்ன கொஞ்சம் செய்தான் பேக்கை சாப்பிட்டு போற என்ன கிடக்கும். அப்படின்னா டிரைவிங்கை நான் பவுக்கம் சாப்பிட்ற மாதிரி முடிச்சிருவேன். ரங்குது பெட்ரோல் அடிக்காம வந்திருந்தா இத்தனைக்கு நான் ஜி டூ டெஸ்ட்டில் போய் விளையாட்டு காட்டிருப்பேன்.
என்ன விளையாட்டு காட்டுவோம்?
நான் இது வேண்டி போட்டு வரேன். பவுக்கம் பவுக்கம் சாப்பிட்டா தானே ஒரு ஸ்ட்ரென்த் வரும். இந்த மெக்டோனல்ஸும் கிடக்கு, இதுவும் கிடக்கு. ஆனால் இதுக்கு வாசலை காணையிலே ரெண்டுக்கும் ஒரே வாசல்லாம் வச்சிருக்கணும். வேண்டி போட்டு பவுக்கத்தை கருவா இன்றைய பார்த்தீங்கன்னா க கருவா பவுக்கம் தான் வேண்டினான். ஏனென்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நாள் எங்கேயோ இதே மாதிரி ஒரு இடம் தான். நான் கிட்ட போகும்போது அங்கே கடையில் கருவாவுக்கும் கிடந்து இன்றைக்கும் கிடந்தது. கருவாவுக்கும் வித்தியாசமாக கிடக்கும். ட்ரை பண்ணாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. கருவாமாக கிடந்தாலும் அந்த பவுக்கம்
பெட்ரோல் அடிக்க பெட்ரோல் அடிக்க இந்த பொம்மை எடுத்து அடிச்சு விட்றாத.
அது என்ன தெரியும் தான்,
இதுக்குள்ள போய் என்ன செய்யும் சொல்லுவா?
கேஸ் அடிக்கும்.
இல்ல இல்ல உள்ள விடாது, போவ விடாது.
ஏ
அது அடிச்சான் இந்த பொம்மை ஓட்டினால.
ஏன் சைஸ் வித்தியம்
அந்த கார் தனியோட கனி ஒரு நாள் நான் அப்படி செய்தேன்.
என்னண்டு
அதை எடுத்து விட்டோன்னே என்ன போ சரியா வருது இந்த ஸ்பிட் ஆகுதுலன்னுட்டு சேர்ந்து தான் பார்த்தா டீசல் அடிச்சிருந்தா டீசல்லாம்.
முடிஞ்சது கதை. அப்படியே பண்ணிக்கிடுவோம்.
இப்போ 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 ஹார்ட் அட்டாக் கொஞ்சம் பெருமை இல்லைடா.
சி அவ்வளோ இல்லை நீ நினைக்கிறேன். இங்க பாருங்க என்ன தெரிகிறது, இதுல என்ன தெரிகிறது? பதிமூன்று நிமிஷத்துல என்ன முடாம் வரப்போதுன்னு தெரிகிறது.
பாடு இருக்கு.
அது பிரச்சனை இல்லை. நான் வந்து ஏறுவேன் கார்ல.
ஆனா இந்த வெதரே இப்படி இருட்டாங்க. ஒரு நல்ல மனுஷனா
அந்த புதுசா ஒரு விஷயத்தை செய்ய கஸ் அந்த மழை.
மழை மழை வேற நீ செய்யற விஷயம் மழை பெய்யற மாதிரி இருக்குதானே, அதிசயம் மாதிரி தானே மழை பெய்யுதா.
நோ
இங்க அதிசயம் இல்லைடா மூன்று.
இங்க நீங்க வந்து
ஆனா இந்த கிழமை வீக்கெண்ட் எல்லாருக்கும் செம வீக்கெண்டா இருக்க போது என்ன எல்லாம் இது இல்லை, வெதர் எல்லாம் நல்லா இல்லை.
ம் நாளைக்கு என்ன வெக்க எங்க ஒரு அடிச்சு விட்டுச்சு சும்மா தாறுமாறு.
ஆனா ஆனா வெதர் நல்லா இருந்தா பீச் போனா குளிரும். மூன்று நாள் தானா உன்ன பக்கா பாப்பா.
வெளியில போனா
ஆனா என்ன சொல்லு, உனக்கு ஒரு திருப்தி ஃபீல் ஒன்று வரும் இந்த வெதருக்கு. இந்த உடம்பு நல்லா கூடு. இப்ப நான் நித்திரையெல்லாம் அஞ்சு மச்சான் தான் படுத்துறான், அஞ்சு மச்சான் இல்லை.
ம்
ஆனா ஒழும்பி இந்த வெளியில வந்த அப்புறம் கொஞ்சம் இந்த கூல் டவுன் ஆயிட்டேன்.
நான் எனக்கு என்ன தெரியா, அங்க நித்திர ஒன்று எழும்பினா சும்மா முது எல்லாம் முறிஞ்சு சும்மா அந்தா வா சும்மா தெம்பா இருக்கும் சரியா.
அது நிலத்துல இல்லடா படுக்கிறீங்க, மா கல்லுல இல்ல படுக்கிறீங்க. அது
ம் இங்க முதுவெல்லாம் முறிஞ்ச வாங்கி கிடக்கும் அப்படியே.
அது மாமடி இது பெட்டில் படுக்கிறீங்க. பெட்டு போட்டு வளைச்சு மடிச்சு நம்ம இதாகி விட்டோம்.
இங்க கீழே படுத்தா குளிரும், அது அது பெரிய பிரச்சனை.
நான் கீழே தான் படுக்கிறேன். ஒரு ஓடை வந்து வச்சிருப்பேன். அங்கே எல்லா இடம் பாரு, பெட்டு பக்கத்துல ஒரு ஓடை ஒன்று இருக்கும். அந்த ஓடைக்கான் படுப்பேன். அங்கே அஞ்சாலும் போவாங்க.
ஏன் விழுந்து விடுவாங்க
கீழே படுக்கிற விருப்பம். ஆனா அந்த நெட் மூக்கு சுவாசத்துக்கு வீசி போட்டாங்க, டஸ்ட் உள்ள போக மாட்டோம்.
எங்கட கூட காப்பத்தானே
கீழே படுக்கிறாங்க, வீட்டுல போடல எல்லாம் படுக்கிறாங்க.
வீட்டுல படுத்தா ஒரு நித்திர வரும் பாருங்க.
அது வெதரடா, அங்கത്തെ வெதர் அங்கത്തെ திருப்தியா இது.
அப்படியே பெட்ஷீட்டை போத்து கொண்டு படுத்தா பெட்ஷீட்டு துறக்கவே விடாது.
எனக்கு என்ன இருந்தாலும் நீ ஒரு மூன்று மணித்தெல்லாம் எல்லாம் படுத்தா திருப்தி.
ஆனா ஆனா நீங்க ஆனா நீங்க ஜோதிச்சு பாருங்க, நீங்க நித்திர கொள்ளைக்க ஃபுல்லா ஒன்றுமே தெரியாம நித்திர ஒண்ணு நல்லா இருக்கும். இல்லாட்டி இந்த விடிய எழும்ப முதல் தெரிஞ்சும் தெரியாமலும் ஒரு நித்திர கொள்ளுவோம்,
அது நல்லா.
அதுதான் நல்லா இருக்கும். வேற லெவல்.
எனக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் மாட்டிக்குது, இந்தியால கண்ணுக்கு குத்துது, திருப்பி அப்படி ஆஃப் பண்ணி போட்டு படுத்து விட்டேன்.
நான் நாலு மணிக்கு எழுப்பி போட்டேன்.
ஒழிஞ்சிட்டு
ஓ எல்லாம் மடிச்சல ரெண்டு பக்கத்தால
அப்ப இப்ப படுத்துருவேன்.
எழும்பி போட்டு திருப்பி படுத்துறேன்.
சேர்ந்து ஆறு மணி தான் குழம்பினேன். கணக்கா ஆறு மணி குழம்பினான்.
எப்படி இடங்களை பார்த்து
பிரச்சனை இல்லை.
இந்த வயது
பெல் உங்க பேரும் வந்துட்டு போட்ல ஓட்டுக்கிறேன்.
பேரு வந்துட்டு எனக்கு பேரு வந்துட்டால் ஆளை கொஞ்சம் கொஞ்சம் காட்டு அடிச்சு கொண்டு இருக்குது. இப்ப கொஞ்சம் கொஞ்சம் அடிக்கும் தான். என்ன செய்யறா பிறப்பிடித்தான்.
இப்ப அடிக்காதாப்பா, அங்க போய் இருக்கே அடி.
நீ எப்பயும் காட்டு அடிக்கிற பிரச்சனை இல்ல. அவ வந்து பக்கத்துல யாரோ ஒரு ஆள் வந்து இருப்பினா இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் வந்து பக்கத்துல நீங்க ஏன் காட்டு அடிக்க கூடாது.
ம்.
அதுதான் இந்த மெயின் இது. பின்னால போலீஸ் வரான். மாமா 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 மாமாவை சொல்லி
அந்த போலீஸுக்கு யாருடா மாமான்னு பேர் வச்சு? அதுதான் எனக்கு ஒரு டவுட்.
ஊர்ல வச்சவங்க யாரோ வச்சுட்டாங்க மாமா.
அதான் ஊர்ல யார் வச்சது
அவன் போலீஸ் எப்படி வாராண்டு வார சுடுவா வாரானோ நாங்களும் சுடுவா போவோம்.
மாமா? மாமா அந்த பேர் வச்சது போலீஸுக்கு என்ன மாதிரி பேருடா?
இந்த இந்த இடத்து காட்டும், இந்த இடத்து காட்டும், இந்த இடத்து காட்டும், இன்னும் காட்டாத. இந்த கேஸ் ஸ்டேஷன், அந்த கேஸ் ஸ்டேஷன் கூட கேஸ் ஸ்டேஷன், அந்த பெரிய ட்ரக் ஸ்டேஷன்.
ராக் ஸ்டேஷன்.
அதுல ஒரு நாள் வந்து ட்ரக்குன்ற சில்லு நாலு சில்லு பின்னுக்கு ரெண்டு பக்கம், அந்த ஒரு பக்கம் சில்லு எல்லாம் உடைஞ்சு போச்சு.
ஏ
ஏன் உடைஞ்சு? திடீர்னு ரெண்டு உடைஞ்சு போச்சு.
ம்
உடைச்சு ஒரு மாதிரி நான் இந்த எக்ஸிட்டுக்குள்ள விட்டு உள்ள போய் நிப்பாட்டி போட்டேன்.
ம்
நிப்பாட்டி போட்டு அவன் வந்து மெக்கானிக்கு வாராங்க, தான் செய்யலாம் செய்யலான்னு மூன்று நாளாவதுல நின்றான்.
சும்மா
சும்மான்று செய்யலாம் அந்த ரிம்மெல்லாம்
எங்க இருந்த நீ ராக்குக்கா?
இறங்கி இருக்கு.
இப்ப இந்த என்ன போக்குவரத்து
ரெண்டு மூணு மெக்கானிக் வந்து வந்து பார்த்து விட்டு அவங்க திருத்தே இல்லை. அவங்க தாங்கள் செய்ய, அதாவது லாங் வீக்கெண்ட் இப்படி லீவு நாள், தொடர்ந்து லீவு நாள். சேர்ந்து கடைசியாக ஒருத்தன் தான் வந்து அவன் வேனில் வந்தான். முதல் வந்தவங்க எல்லாம் பெரிய பெரிய இதாக வந்தவங்க, mechanic shop அதுலேருந்து வந்தவங்க.
In three kilometers, take exit five forty-four for Ontario thirty-seven, Cannifton Road toward Tweed.
அவன் வேனில் வந்து எல்லாத்தையும் கல்லாட்டி எறிஞ்சு விட்டு சிம்பிளாக செய்து கொண்டு போனான். நெருப்பு வந்தது அது டயருக்கு
சேஞ்சு போச்சோ?
ரம் ஏதோ
இல்ல என்ன உதவியா அந்த நான் பாக்குறேன், நான் இந்த ஹைவே எக்ஸிட்ல கணக்கான நாலஞ்சு டயர் துண்டுகள் பறந்து பறந்து கிடக்கும், பிஞ்சு போய்.
அது டயர்டா வெடிக்கும். எங்களுக்கு ஃபீல் பண்ணி கண்டுபிடிக்கலாம். காத்து இல்லாம இருக்கு சில டைம்கள்ல ஓடிக்கொண்டு காத்து இல்லாம போய் அப்படியே டயர்டா
ட்ரக் இல்ல காருன்னே கிடக்குது.
காரணம் அப்படித்தான். என்ன காத்து இல்லாம ஓடுவோம் இல்லை, நாங்கள் வாகனம் ஓடிக்கு அது இதாகி
ம். ஆனா காரே இந்த கச- அந்த கண்ட்ரோல் பண்றதுகள் கஷ்டமா இருக்கு. ட்ரக் என்ன கஷ்டமா இருக்கு? கார் இப்ப வளர்க்க கஷ்டமா இருக்கு.
இல்லை. கார் காரை விட ட்ரக் நல்லா
எனக்கு என்ன பிரச்சனை, ஊர்ல ரெண்டு மூணு தரம் அந்த கிரவுண்டோட ஓடினானல்ல ஆட்டோ, அது நடுவில் இல்ல, அது ஒரு பிரச்சனை விட்டா வந்தோன்னா அது இப்ப ஓகே ஆயிட்டு.
கார். ஆனா நான் ட்ரக் லைசன்ஸ் எடுக்காடி நல்லா இதாக வந்திருப்பேன்.
In one kilometer, take exit five forty-four for Ontario thirty-seven, Cannifton Road toward Tweed.
business licence இதில் படுத்திருக்கேன். ட்ரக்குக்கான நம்ம ஷக்கா போனேன்.
ஆ, நல்ல நல்ல வரிவா நல்ல பெருசா போட்டுக்கிட பாருங்க, பெல் பில்.
வருது நிறைய கணி படி படி காட்டி கொண்டு வருவான்.
சரி, எக்ஸிட்டும் வருது.
Take exit five forty-four.
ஹைவே வரைக்கும் இந்த எக்ஸிட் தான் எடுப்பேன். அஞ்சூற்றி நாற்பத்தி நாலு எக்ஸிட்டில் அபிஸ்டன் அவர்கள் முருகனை கும்பிடுவோம்.
In three hundred meters, turn left onto Cannifton Road, Ontario thirty-seven
முருவா Muruga
அப்பா பார்த்துட்டு வர்றவங்க வந்து என்னடா அப்பா இது என்னன்னு கேட்கறேன்னு சொன்னான்.
South.
இது வந்து ஒரு
பியூட்டி என்று சொல்லுங்க,
piece piece.
At the light, turn left onto Cannifton Road, Ontario thirty-seven South.
Peace medicine.